கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் திருநாள், பூரம் நட்சத்திரம், சிம்ம ராசி, திருத்தியை திதி, வளர்பிறை. மகர ராசி அல்லது மகர லக்னம், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். பூர நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இன்றைய நாள் மக நட்சத்திரத்தில் புதன் வக்கரம் அடைஞ்சிருக்காரு, அவருடைய டிராவல் பண்ணுறாரு, ஒரே பாதத்தில் இருக்கிறது. புதன் சுக்கிரன் காம்பினேஷன் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பொதுவாகவே தடை தாமதம் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு இல்லற வாழ்க்கையில் நிறையா சந்தோஷத்தை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி எல்லாம் கலந்த கலவையாக இன்றைய நாள் இருக்கும். ஃபேமிலி மேலே தான் அதிகமான கான்சன்ட்ரேஷன் போடும். பயங்கர சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நல்ல செலவும் பண்ணுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம்னா சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் கேதுவுடைய நட்சத்திரத்தில் புதன் சுக்கிரன் ரெண்டும் சேரும் பொழுது வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் மேலோங்கும். எல்லாருமே நட்பு வட்டாரம், சுற்றார் அதாவது சுற்றம், உற்றார் உறவினர் எல்லாருமே உங்கள் ஃப்ரெண்டாக மாறிடுவாங்க. நிறைய பேர் வீடு, மனை, வாகனங்கள், வண்டி, சைக்கிள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. மிகப்பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது சக்ஸஸ் ஆகக்கூடிய அற்புதமான நாள். மூணாம் இடம்னா உங்கள் மனசை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அதில் சுக்கிரன் புதன் ரெண்டுமே மக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறது. இந்த நாள் சந்திரனும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மேலே தான் சஞ்சாரம் செய்கிறார். திடீர் பிரயாணம் சந்தோஷத்தை கொடுக்கும். மிகப்பெரிய சந்தோஷமான இடங்களுக்கு நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மன மகிழ்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். திருப்தி, லாபம், சந்தோஷம் இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கும். இன்ஃபேக்ட் மனசு ரொம்ப ஆனந்தத்தில் திகப்படையக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சு, கொஞ்சல் பேச்சு, கவிதை மாதிரி பேசக்கூடிய ஒரு மனப்பான்மை உருவாகும். ஃபேமிலி சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நினைத்தது எல்லாமே ரொம்பவுமே சக்ஸஸ் ஆகக்கூடிய நல்ல செலவுகள், தெய்வீக செலவுகள் பண்ணக்கூடிய, உங்களுக்கு ஏற்பவாறு நீங்கள் செலவு செய்யக்கூடிய அற்புதமான நாள். நிறையா பேர் லேடிஸ்லாம் இந்த நாள் வந்து சாரீ வாங்குறது, ஆடம்பரமான பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு பிளானிங்லாம் ஓடின்னு இருக்கும். அது நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், சந்தோஷம் இந்த மாதிரி பேரானந்தத்தை பார்க்கக்கூடிய நாள். ஏன்னா சுக்கிரன் புதன் ரெண்டுமே வந்து சுபகிரகங்கள். அதில் புதன் வக்கரம் அடைஞ்சாலும் சந்திரன் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் இட நல்ல இடங்களுக்கு நீங்கள் சஞ்சாரம் செய்து விட்டு வருவீர்கள். நிறைய சந்தோஷமான இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. ஃபேமிலியில் பாண்டிங் அதிகரிக்கும். ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், நிறைய பேர் காதல் கைகூடும். நினச்சது எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் மாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரன் என்றால் வீடு, புதன் என்றால் படுக்கை, இந்த மாதிரி இடங்கள்லாம் மாறும். அதனால் நிறைய பேர் இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் தான் அதிகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய நாட்கள். அத்துணை பேருக்குமே உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. மிகப்பெரிய சந்தோஷத்தை அள்ளித்தரும். நீங்கள் என்னெல்லாம் நினச்சிருக்கீங்களோ அது அத்தனையும் நடக்கும். மிகவும் யோகமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். பணமும் சரி, திருப்தியும் சரி, லாபமும் சரி, ஆசைகளும் சரி, எல்லாம் நிறைவேறக்கூடிய பாக்கியம் ஏற்பட வருது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தொழில் வேலை அந்தஸ்துகளில் ஒரு படி மேலே உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலில் ஒரு பிரயாணம் இருக்கலாம். தொழிலில் முக்கியமான விஷயங்களுக்கு உங்களை கூப்பிடலாம். நிறைய பேருக்கு இன்றைய நாள் தொழிலில் பெரிய ஒரு சந்தோஷம் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்துலையுமே ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய நாள். எப்படியாரும் சந்தோஷமாக வேலை பார்த்தா போதுங்கிற மாதிரி தான் ஓடும். ரொம்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்து வேலை முடிக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பயணங்கள், இன்பச் சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொலைதூர பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஃபேமிலியோடு கொண்டாடுவீங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு தெய்வ அனுகிரகம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனாலும் இன்றைய நாளை வந்து கொஞ்சம் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணால் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மகரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், உங்கள் பொண்ணு சம்பந்தப்பட்ட விஷயங்களில், உங்களுடைய நண்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. ஏன்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். சில பேருக்கு சுகர், பிபி இது ரெண்டும் கொஞ்சம் அப்பாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கரெக்டாக மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் பெட்டர். எதிர்பாராத தனப்பிராப்தம், எதிர்பாராத லெட்டர் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய சந்தோஷமும் உண்டு. கால பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் திருமணம் பிரேக் ஆயிருந்ததுன்னா இரண்டாம் திருமணம் நடக்கும். முதல் திருமணத்தில் நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ ஒன்று சேருவீங்க. மிகப்பெரிய சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு. அருமையான பெண் குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடுக்கல் வாங்கல்லேருந்து நீங்கள் பார்க்குற மனுஷங்க அத்தனை பேருமே உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, அது அத்தனையுமே ஈஸியாக நடந்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனும் கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக நடக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்னா சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் சுகஸ்தானத்துக்கு அடுத்த பரிணாமம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம். அந்த சத்ருஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காரும் பொழுது உடம்பு பாதிப்புகள் எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். சுக்கிரன் புதன், அதில் புதன் வக்கரம் பெறுகிறது. மக நட்சத்திரம்ங்கிறது கேத்துவுடைய நட்சத்திரம். சந்திரனுடைய நாள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த ரெண்டு முக்கியமான சுபகிரகங்களும் கேது நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் படுத்து உறங்கினால் போகிறோம், உங்களுக்கு உடம்பு பாதிப்பு நிவர்த்தி ஆகும். பேசிக்கலாக டயர்டு தான், வேற ஒன்றும் கிடையாது. அல்பமாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஃப்ரீயாக விட்டுருங்க, நல்லா சாப்பிடுங்க, திருப்தியாக இருங்க. எல்லா விதமான கடனும் எல்லா விதமான தொல்லையும் நீங்கள் பெறக்கூடிய அற்புதமான நாள். ஹயக்ரீவரை மனசார வணங்குங்க, அவ்வளோதான். நீங்கள் என்ன ஓடுமோ அது நடக்கும். கடன்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியே வருவீங்க. சில பேர் புதுசாக கார் வாங்குறதுக்கு கடன் வாங்குவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆண்டனம் வெள்ளை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்பர் ஒன் Simmam, number two Dhanushu, number three Mesham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.